தமிழ் சினிமாவில் ஒரு 15 வருடங்களுக்கு முன்னாடி வரைக்கும் வேற லெவல் உச்சத்தில் இருந்த மியூசிக் டைரக்டர்ஸ் யார் அப்படின்னு பார்த்தா நம்ம ஹாரிஸ் ஜெயராஜ், யுவன் சங்கர் ராஜா இவங்க தான். இளையராஜாவையும் ஏஆர் ரஹ்மானையும் விட்டுருவோம். அவங்க அடுத்த பேட்சான இவங்கெல்லாம் தெறிக்க விட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் உள்ள வந்தவர் தான் நம்ம gv prakash. அவரும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வெற்றி படங்கள், அதுவும் gv prakash music பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப தரமான கிளாஸான படங்களாக இருக்கும். உதாரணத்துக்கு ஆயிரத்தில் ஒருவன், அப்புறம் வந்து ஆடுகளம், பொல்லாதவன், விசாரணை, தெய்வ திருமகள், மதராசப்பட்டணம், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படிப்பட்ட லைனப்பு. ஆனால் அப்படி கொடிகட்டி பறந்து கொண்டிருந்த ஜிவி பிரகாஷுக்கு நம்ம ராக் ஸ்டார் அனிருத்தோட என்ட்ரியால் கொஞ்சம் வந்து பின்னடைவு ஏற்பட்டுச்சு. ரொம்பலாம் கிடையாது, கொஞ்சம் பின்னடைவு. ஏன்னா அனிருத் வந்த உடனே தனுஷ் படங்களுக்கும் தளபதி விஜய் படங்களுக்கும் மியூசிக் பண்ண ஆரம்பிச்சாரு. அப்படியே ரஜினி படத்துக்கு மியூசிக் பண்ண ஆரம்பிச்சாரு. ஸோ இதனாலே பார்த்தீங்கன்னா gv prakash ஒரு பக்கம் வந்து நடிகராகவும் மாறிட்டதால் பார்த்தீங்கன்னா அவர் வந்து நடிப்பில் பயங்கர ஆர்வத்தோட ஈடுபட்டிருந்தார். அதனால் மியூசிக் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. ஆனால் ஒரு அசுரன் படத்தின் மூலம் மீண்டும் இசை திறமையை வேற லெவலில் நிரூபித்த gv prakash தொடர்ந்து படங்களை பண்ணிகிட்டே இருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே வாழ்க்கை ஒரு வட்டம்னு சொல்கிற மாதிரி அனிருத்தை விட ஜிவி பிரகாஷோட கமிட்மெண்ட்ஸ் வேற லெவலில் இருக்குது. என்னதான் அனிருத்துக்கு வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினியோட கூலி, ஜெயிலர் 2, நம்ம ஜனநாயகன் இதெல்லாம் இருந்தாலும் கூட ஜிவி பிரகாஷும் தான் சளைத்தவர் இல்லை அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அடுத்ததா உலகநாயகன் kamalhaasan படத்துக்கு அவர் தான் மியூசிக் பண்றாரு. நம்ம சியான் விக்ரமோட வீரதீர சூரர் படத்துக்கும் அவர் தான் மியூசிக்கு. எல்லாத்த விட நம்ம தல அஜித்தோட ட்ரிபிள் ஆக்டில் நடிச்சிட்டு இருக்க அந்த குட் பேட் அக்லி அந்த படத்துக்கும் gv prakash தான் மியூசிக். ஏன் எல்லாத்த விட நம்ம தனுஷோட இட்லி கடை படத்துக்கும் அவர் தான் மியூசிக். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரே நடிச்சுக்க கிங்ஸ்டன் படத்துக்கும் அவர் தான் மியூசிக். ஸோ gv பிரகாஷோட லைனப் இதை விட இன்னும் அதிகமாகவே போயிட்டுருக்கு. ஸோ இப்போதைக்கு அனிருத்தை விட gv prakash தான் பரபரப்பான இசையமைப்பாளராக இருக்கார். அவருடைய பாடல்களும் படங்களும் தொடர்ந்து வெற்றியையும் அடைகின்றன. ஸோ பொறுத்தது பார்ப்போம், அனிருத்தா ஜீவியா இன்னும் சில மாதங்களில் சில வருடங்களில் யார் அந்த நம்பர் 1 இடத்துல இருக்க போறாங்க அப்படின்னு.